மளிகை ஜாமானம் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுமா, வண்டு புழு பூச்சி வராமல் இருக்கணுமா, இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆளுன்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி பவுலோ அல்லது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சம்மடம் ஏதாச்சும் வந்து இந்த மாதிரி கவிழ்த்து வச்சோம் அப்படின்னா நம்ம ஈரமாக அப்படியே வச்சோம் அப்படின்னா உள்ளே இருக்க ஈரம்லாம் வந்து காஞ்சே போகாதுங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளிப்பு மூணு பக்கம் போட்டு வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கவிழ்த்து வச்சிங்க அப்படின்னா மேலேயுமே நல்லா காஞ்சி வந்துடும், உள்ளேயுமே நல்லா காஞ்சிரும், ஈரத்தன்மையே இருக்காது. நம்ம இதில் வந்து அரிசி பருப்பு வகைகள்லாம் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா வெயிலில் கொண்டு போய் காய வைப்போம். இந்த மாதிரி கவிழ்த்து போட்டு வைக்கும்போது உள்ளே வந்து ஈரம் வந்து அப்படியே இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதில் ஈரம் இருக்காது. எல்லா பக்கமே வெயில் பட்டு நல்லா காஞ்சி வந்துடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இந்த சின்ன பாத்திரத்துக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பெரிய பாத்திரம் சம்மடம்லாம் இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறோம் கழுவுறோம் அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ பெரிய சம்மடம் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் மூணு பக்கமும் ஈக்குவலான ஒரு கிளிப்பு போட்டு நீங்கள் கமிழ்த்தி வச்சிங்க அப்படின்னா நல்லா அழகாக காஞ்சி வந்துடும். உள்பக்கம் கொஞ்சம் கூட வந்து ஈரமே இருக்காது. வெயிலில் காய வைக்கும் போது நம்ம இந்த மாதிரி கவிழ்த்து வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக உள்பக்கம் வந்து ஈரமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உள்ளே வந்து ஈரமே இருக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் பழங்கள்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அதோடைய தோலை வெயிலில் இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆக விடுங்க. இது எதுக்காகன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி சோப்பு பாக்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த சோப்பு பாக்ஸை நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். நம்ம வீட்டில் கிச்சன் பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி சின்ன கப்பில் வந்து கொஞ்சோண்டு சோப்பு வச்சுருப்போம். இந்த ப்ரஷ்ஷு வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி சோப்பு பாக்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து கீழே வந்து விழுந்துடும். அந்த சோப்பு மேலேயே வச்சோம் அப்படின்னா சோப்புமே வந்து ரொம்ப ஈரமாக இருக்கும். இந்த மாதிரி வைக்கிறனால இதில் தண்ணிகள் எல்லாம் வடிஞ்சு நல்லா காஞ்சு வந்துடும். இந்த மாதிரி ஒரே ஒரு சோப்பு பாக்ஸ் மட்டும் இருந்தால் போதுங்க, தண்ணி எல்லாத்தையுமே அழகாக வடிகட்டி எடுத்துரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. சோப்பு வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி ப்ரஷ்ஷு வைக்கிறதுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம மளிகை ஜாமானம் ரொம்ப நாளைக்கு வண்டு புழு பூச்சியெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு ஊதுபத்தி மட்டும் இருந்தால் போதுங்க. ஒரே ஒரு ஊதுபத்தி மட்டும் போதும். நம்ம வாங்குகிற பேக்கெட் ஜாமானோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக போட்டு நம்ம டப்பாலையோ அல்லது ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். மிச்சம் இருக்கிறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வண்டு புழு பூச்சிக்கள்லாம் வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஊதுபத்தியை பற்ற வச்சு அந்த நெருப்பு கங்கை வந்து இந்த மாதிரி வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா வண்டு புழு பூச்சி வராது. ரொம்ப நாளைக்கு அந்த பாக்கெட்டில் இருக்க பொருள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம வீட்டில் மெழுகுபத்தி அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஊதுபத்தி மட்டும் இருந்தால் போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக வந்து லாக் ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி மிச்சம் இருக்கிற பாக்கெட்லாம் நம்ம வந்து மல்லிகை ஜாமானும் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா சப்போஸ் எடுக்கும்போது தெரியாமல் அந்த பக்கெட்டில் அப்படியே வந்து கீழே விழுந்து எல்லாமே வந்து சிந்தி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை நம்ம ஒரு டைம் எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா தான், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மாதிரி மல்லிகை ஜாமானும் நீங்கள் ஏதாச்சும் மிளகாத்தூள், தனியாத்தூள் அந்த மாதிரி மசாலா பேக்கெட் வாங்கியிருந்தாலும் அதை கூட நீங்கள் இந்த ஊதுபத்தியை வச்சு நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம இஞ்சியெல்லாம் வாங்குகிறோம், நல்லா புது இஞ்சி, அதாவது ரொம்ப சன்னமான தோல் இஞ்சி, ரொம்ப ஈரத்தன்மையாக இருக்குது, இது நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா ரொம்ப நாளைக்கு இருக்காது அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் நீங்கள் வச்சுருக்க இஞ்சி எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் வந்து நல்லா ஈவனாக ஹீட் பண்ணி எடுத்துருக்கணும். அதில் இருக்க தண்ணி மட்டும் லைட்டாக வாடினா போதும், ரொம்ப ஃபுல்லாக வாட்டிடக்கூடாதுங்க. நம்ம இஞ்சியை நல்லா வந்து அந்த தோல்லாம் வந்து மேலே வந்து கருப்பாக, அதாவது மண்ணாக இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து நல்லா கழுவிட்டு அதை வந்து இந்த மாதிரி நெருப்பில் காமிச்சு நல்லா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமும் வந்து லைட்டாக இந்த மாதிரி திருப்பி போட்டு ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா புது இஞ்சியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா கண்டிப்பாக அதில் வந்து பூசாம் பூத்த மாதிரி ஆயிரும், அல்லது ஃபுல்லாக வந்து அழுகி போகிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளைக்கு வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க போகிறோம் அப்படின்னா கூட ரொம்ப ஈஸியாக இதோடைய தோலை வந்து உரிக்க வரும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கண்டிப்பாக உரிச்சு பாருங்கள், அல்லது ஃப்ரிட்ஜிலையும் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள், ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது நல்லா கூல் பண்ண ஆற விட்டதுக்கப்புறம் ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு இந்த இஞ்சி இப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வாசனையாகவும் இருக்கும், தோல் உரிக்கிறதுக்கும் ஈஸியாக உரிக்க வரும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ஃப்ரிட்ஜு எப்போவுமே நல்லா வாசனையாக நறுமணமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே உங்கள் ஃப்ரிட்ஜில் பேட் ஸ்மெல் வராதுங்க. கொஞ்சமாக பச்சரிசியோ அல்லது புழுங்கல் அரிசி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் காஃபி தூள் பிடிக்குமோ அந்த காஃபி பவுடரை நீங்கள் இதில் சேர்த்து நல்லா இந்த அரிசி கூட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. நீங்கள் நான்வெஜ்லாம் வச்சுருக்கீங்க ஃப்ரிட்ஜில் அப்படின்னா கண்டிப்பாக அதில் இருக்க பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே இந்த அரிசியும் இந்த காஃபி தூளும் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஃப்ரிட்ஜு எப்போவுமே நல்லா வாசனையாக நறுமணமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். இதில் உங்களுக்கு எந்த காஃபி தூள் எந்த பவுடர் ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக காஃபி தூள் வந்து நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸை கொடுக்கும் ஃப்ரிட்ஜில். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு டிப் வந்து இது எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சிம்பிளான டிப்ஸ்ன்னு சொல்லலாம். நம்ம மிளகா பஜ்ஜியாக இருக்கட்டும், உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, எந்த ஒரு பஜ்ஜி நீளமான பஜ்ஜி போடுறோம் அப்படின்னா இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வேலை ஈஸியாக சட்டுன்னு முடிஞ்சிரும். கேஸ் அடுப்பு மேலே கொஞ்சம் கூட சிந்தாதுங்க. நான் இன்றைக்கி மிளகா பஜ்ஜி தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பஜ்ஜி போட போகிறோம் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மாவை கரைச்சி ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி நீளமான டம்ளரில் நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி அழகாக உள்ளே டிப் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப அழகாக எல்லா பக்கமுமே வந்து கோட்டிங் ஆகிருக்கும். நீங்கள் அகலமான பாத்திரம் அல்லது கிண்ணத்தில் வச்சு செய்யும்போது ஒவ்வொரு டைமும் நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டம்ளரில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிளகாவை இந்த மாதிரி மிளகாவோ அல்லது வாழைக்காவோ நீளமான உருளைக்கிழங்கு இருக்குது அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி வச்சு போட்டிங்க அப்படின்னா எல்லா பக்கமுமே வந்து கோட்டிங் ஆயிரும். அதுக்கப்புறம் மாவு தீர தீர நம்ம அந்த டம்ளரில் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு மாவை நம்ம கரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மாவை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பஜ்ஜி போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக ஈஸியாக சட்டுன்னு நம்ம வேலை முடிஞ்சிடும். கேஸ் அடுப்பு மேலே கொஞ்சம் கூட அந்த மாவெல்லாம் தெரிக்காது. போடுறதுக்கு ரொம்ப அழகாக ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மிளகா பஜ்ஜி எல்லா பக்கமுமே வந்து நல்லா கோட்டிங் ஆகிருக்கு. நம்ம வந்து இந்த மாதிரி வாழைக்காய் பஜ்ஜியோ மிளகா பஜ்ஜியெல்லாம் போடுறோம் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் வந்து எந்த ஒரு பஜ்ஜி போடுறீங்க, கத்திரிக்காய் பஜ்ஜி போடுறீங்க அப்படின்னா கூட இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், டம்ளரில் விட்டு ஒரே ஒரு டிப் பண்ணி மட்டும் எடுத்தால் போதும், அழகாக எல்லா பக்கமுமே வந்து கோட்டிங். நம்ம சேனலில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான kitchentips வந்து நிறைய அப்லோடு பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் நீங்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய டிப்ஸ் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.